This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான அம்மை நோய்களுக்கும் மருந்து தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். அம்மை நோய்களில் பலவிதமான நோய்கள் மனிதர்களுக்கு வருவதுண்டு. பெரியம்மை போன்ற கொடிய நோய்களால் ஆதிகாலந்தொட்டு அநேகர் மாண்டு வருவதும் அனைவரும் அறிந்ததே ஆகும். எல்லா விதமான அம்மை நோய்களுக்கும் கற்காலம் முதல் தற்காலம் வரை வேப்பிலையும் மஞ்சளையும் சேர்த்து அரைத்து அம்மை நோய் கண்டவர்க்கு உடலின் மீது சில தினங்கள் பூசி தடவி குணமாகி வருவது தெரிந்ததே அல்லவா? அதன் காரணம் என்னவென்றால், நோய்க்கிருமிகளால் உண்டான அம்மை நோய்க்கு மேற்கூறிய மஞ்சள் வேப்பிலையைச் சேர்ந்த கலவை பூசப்படுவதால் உடலில் உள்ள மயிர்கால் துவாரங்களின் வழியாக இக்கலவையின் வாடை இரத்தத்தில் கலந்து இரத்தத்தில் உள்ள அம்மை நோய் கிருமிகளை மடியச் செய்கின்றது. இதனால் நிதானமாக படிப்படியாக சில தினங்கள் கழித்தே பெரும்பாலானோர் குணமடைகின்றனர். ஆனால் மேலே தடவுவதற்கு பதிலாக மஞ்சள் தூளை போட்டு வேப்பிலையுடன் தண்ணீர் ஊற்றி வேக வைத்து தயாரித்த கஷாயத்தை வாயின் மூலம் உள்ளுக்கு அரை டம்ளர், அதாவது 100 மில்லி காலை மாலை என இருவேளை இரு தினங்களில் பெரியவர்கள் குடித்து வந்தால் விரைவாக ஆச்சரியப்படும் வகையில் அம்மை நோய் அகன்று விடுகின்றது. குழந்தைகளுக்கு வயதுக்கேற்றவாறு 5 மில்லி முதல் 25 மில்லி வரை கொடுக்கலாம். இது அனுபவத்தில் கண்ட உண்மை ஆகும். அது மட்டுமல்ல, இதே கஷாயத்தை காலரா, பிளேக் போன்ற கொடிய நோய் தொற்றுக்காரர்களும் குடிப்பதால் மிக விரைவாக குணமடையலாம். இதையே தடுப்பு மருந்தாக முன்னதாக குடிப்பதாலும் பூரண பலன் கிடைக்கின்றது. முற்காலத்தில் வீட்டு வாயிற்படிகளில் தொற்று நோய் கண்ட தினங்களில் வேப்பிலை கொத்தை சொருகி வைத்திருந்தார்கள். இதன் காரணமாக பூரண தடுப்பு செய்ய இயலாது. ஆனால் அம்மாதிரி நேரங்களில் முன்னர் கூறியுள்ள வேப்பிலை மஞ்சள் தூள் கலந்த கஷாயத்தை உள்ளுக்கு அருந்தி விடுவதால் தடுத்து விடுவதுடன் நோய்களையும் மிக எளிதில் முறியடிக்கலாம். ஒரு மனிதரின் உடலின் மீது ஓரிடத்தில் சாணக்கரை, ஓரிடத்தில் சந்தனக்கரை, ஓரிடத்தில் சகதிக்கரை, ஓரிடத்தில் பாலின் கரை, ஓரிடத்தில் பஞ்சாமிர்தக்கரை, ஓரிடத்தில் தேன்கரை படிந்திருப்பதாக வைத்துக்கொள்வோம். கரைகள் பல ரகங்களில் படிந்திருந்தாலும் ஒரே தண்ணீரை மேலே ஊற்றி கழுவினால் கரைகள் அனைத்தும் நீங்க பெற்று உடம்பு சுத்தமாகி விடுகின்றதல்லவா? ஒரு மனித உடலின் மீது பேன மசிக்கயிறை, வண்ணக்கயிறை, வண்டிக்கீழ்கரை, படிந்திருந்தால் பெட்ரோலை ஊற்றி கழுவினால் எல்லா கரைகளும் நீக்கி விடுகின்றதல்லவா? ஆக இது போன்றேதான் அம்மை நோய்கள் பலவிதமான மனிதர்களை பற்றி வரும்போது ஒரே சக்திக்கு உரிய மூலிகையான வேப்பிலையும் மஞ்சளையும் கலந்து வேக வைத்து கிடைத்த கஷாயத்தை அருந்துவதன் மூலமாக பலவிதமான அம்மை நோய், காலரா, பிளேக் போன்ற கொடிய தொற்று நோய்கள் பறந்தோடி விரைவில் மறைவதில் மர்மம் ஒன்றுமில்லை. வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்ற திருக்குறளின்படி மேற்கூறிய ரசத்தை முன்னதாக அருந்தி விரும்புவோர் பலனடையலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் அடுத்த வீடியோவில் இன்னொரு டாபிக்குடன் உங்களை சந்திக்கிறேன்.